நண்பா எங்கே நண்பா பொடி நடியா நடந்து ஆரம்பிச்சிட்டிங்களே?
இல்லை இல்லை, சாப்பாடுங்க.
ஆ, என்ன சாப்பாடு?
நாக்குக்கு நல்ல விதமாக ஒரு டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணுன்னா அதுக்காக 40 கிலோமீட்டர் கூட நடக்கிற ஆளுங்க தான் நாங்கள்.
ஆ. ஆ.
அந்த வகையில் தான் இங்கே வந்து போலீஸ் கேண்டீன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
ஆமாங்க, நேற்று தான் போய் பார்த்தோம். சொல்லு, எப்படி இருக்குங்க டேஸ்டெல்லாம்?
அதோட டேஸ்ட்டுக்கு நாங்கள் அடிமை ஆகிட்டோம்.
ஆ.
இப்போ அதை தேடி தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
அது இல்லாமல் நம்ம பட்ஜெட்டுக்கும் கரெக்டாக வருது அந்த இடம்.
ம்.
அதனால் இப்போ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
ஆ.
என்ன நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த நைட் டைம் கூட எங்கே தான் போகிறாங்கன்னு தெரில.
எங்கே தான்டா போறீங்கங்கிற மாதிரி இல்லை.
ஆமாம், எல்லாம் போயிட்டே இருக்காங்க.
ம்.
அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி அம்மா உணவகம், இந்த போலீஸ் கேண்டீன், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் சாப்பிடுங்க.
ஆ.
அந்த திட்டத்தை அடுத்தடுத்து மேலே கொண்டுட்டு போவோம்.
ஆ.
இது வந்து யார் கொண்டுட்டு வந்த திட்டம், எதுக்காக கொண்டுட்டு வந்த திட்டம்லாம் நமக்கு தெரில.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே போலீஸ் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆனால் அங்கே பொதுமக்கள் அதிகமாக இருக்காங்க.
ஆ.
பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது.
ம்.
நீங்கள் அங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும்.
ஆ. ஆ.
வாழ்ந்தால் அந்த மாதிரி இடத்துல தாங்க வேலை பார்த்து வாழணும்.
ம்.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு.
பாட்டு பாட்டு தரமான பாட்டு எல்லாமே.
ஆமாம், லவ் பண்ணாதவங்க கூட அந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டானா லவ் பண்ணுறோன்ட்டு இதாக வந்துடும். அந்த அளவுக்கு லவ் சாங்ஸ்லாம் பயங்கரமாக போட்டாங்க.
ஆ.
முன்னாடி யாரோ கேர்ள்ஸ் இருக்காங்க.
ஆ.
இதோட முடிச்சுக்குவோம்.
ஆ.
அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரிங்க. நண்பா, இதான் அந்த போலீஸ் கேண்டீனா?
ஆமாம் நண்பா, போலீஸ்லாம் நிற்கிறாங்க பார்த்து.
ம். ம்.
அதாங்க இந்த பட்ஜெட்டுக்கு எப்படி இந்த அளவுக்கு வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில.
ஆ. ஆ.
பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
ஆ. என்ன
இங்கே வேறு பார்த்தீங்கன்னா உணவு வீணாகுதுன்னு போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி உணவு வீணாக மாட்டோம். ஏசியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா. இவ்வளோ பேர் லைன்ல நிக்கிறீங்க. எல்லாருமே போலீஸ் தானே இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாமே?
வேலை பார்க்குறவங்கலாம் போலீஸு, ஆனால் சாப்பிட்ற எல்லாம் பொதுமக்கள் தான் சாப்பிட்றோம்.
ம். ஆ. ஆ. சரி சரி.
பார்த்தீங்களா நம்ம தலை ஐயோ
நண்பனோட ப்ரொஃபைல் என்னன்னு பார்த்து வால்பேப்பரா?
வால்பேப்பர்.
நண்பனோட வால்பேப்பர் பாருங்க எப்படி வச்சிருக்கானு, கேப்டன் பிரபாகர். சரி, சாப்பிடும்போது பார்ப்போமா என்னன்னு.
பார்ப்போம்.
மக்களே, ஒரு வழியாக சாப்பாடை வாங்கிட்டாங்க. நண்பா, டேஸ்ட் எப்படின்னு பாருக்கு.
இன்னும் சாப்பிடவே இல்லை நண்பா. ஆனால் டேஸ்ட்டு தரமாக தான் இருக்கும். நேற்று சாப்பிட்டோம், பயங்கரமாக இருந்துச்சு. பசியில் இருக்கேன், பேச விட முடியலை. சாப்பாட்டில் தான் முழு கவனம் இனிமேல் நமக்கு.
சரி சரி. பாருங்க, கல் தோசை.